எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. பணம் செல்வம் பெருகிட, குழந்தை உண்டாக இந்த துவாவை வியாழன் வெள்ளியில் அதிகமாக ஓதினால் நம் துவா விரைவில் அல்லாஹ் கபூல் செய்வான். வியாழக்கிழமை மகரிபிலிருந்து வெள்ளிக்கிழமை வரை அதிகமாக துவா கபூலாகும் நேரம் ஒன்று இருக்கிறது. ஹதீஸ்களிலும் பயான்களிலும் அதிகமாக கூறியுள்ளார்கள். ஆகவே இந்த துவாவை நாம் அதிகமாக ஓதி பயனடைவோம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸ்ஸலாம். அல்லாஹும்மா அக்ஸிர் மாலி வ வாலாதி வபாரக்லி ஃபீமா ஆத்தை தானி. இந்த துவாவிற்கு அர்த்தம்: யா அல்லாஹ், என்னுடைய செல்வத்தை பெருக்கிடுவாயாக யா அல்லாஹ், பர்க்கத் தந்திடுவாக யா அல்லாஹ், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை உண்டாக செய்து விடுவாய் யா அல்லாஹ், நீ என்னை கொடுத்ததிலிருந்து ஆசீர்வாதம் செய்வாயாக, அருள் புரிவாயாக யா அல்லாஹ் என்று அர்த்தம். இந்த துவாவை எல்லா நாட்களிலும் ஓதலாம். அதிகமாக வியாழன் வெள்ளியில் ஓதினால் மிகவும் சிறந்தது. முதலில் அஸ்தக்ஃபிருல்லாஹ் 100 முறை, ஸலவாத் 100 முறை ஓதிவிட்டு இந்த துவாவை 100 முறையும் ஓதி வந்தால் மிகவும் நல்லது. நாம் தொழுதுவிட்டு இந்த துவாவை அதிகமாக கேட்டால் அல்லாஹ் நம் எல்லோருடைய துவாவையும் கபூல் செய்வான். இந்த துவா இரண்டே வரிதான், ஆனால் மிகவும் சிறந்தது. நாம் எல்லோரும் இந்த துவாவை ஓதி பயனடைவோம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் வாலிஹி வஸ்ஸாபிஹி அஜ்மயின் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். இது அல்லாவின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் எல்லோருக்காகவும் நான் துவா செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் மிகப்பெரியவன்.